மருத்துவமனையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு மாற்றப்பட்ட ஒரு நோயாளி, எலும்பு முறிவு காரணமாக மாற்றப்பட்ட நோயாளிக்கு சரியான நேரத்தில் சிகிச்சை வழங்கவில்லை என்று சொல்லி அவருடைய உறவினர் குறைபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்க ஆர்வம் உள்ளவராக இருந்தால், எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து பார்வையாளராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். லைக் பண்ண மறந்து விடாதீர்கள். எமது காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்தும் எமது காணொலியை பார்த்து எமக்கான ஆதரவை வழங்குங்கள். தொடர்வோம், நாங்கள் காணொலிக்கு செல்வோம். அவ்வாறு மருத்துவமனைக்கு எடுத்து வரப்பட்ட அந்த நோயாளிக்கு உரிய சிகிச்சைகள் வழங்கப்படவில்லை என்றும், இரவில் அவர் வேதனை தாங்க முடியாமல் கத்துகிறவர் என்று சொல்லியும், அதற்காக நித்திரை குடிசை கொடுக்கப்படுகிறது என்று சொல்லியும், தாதிமார்களால் நித்திரை குடிசை அவருக்கு வழங்கப்பட்டதாகவும், இது சம்பந்தமாக தான் மருத்துவருடன் கதைக்கின்ற போது நீர் டிக்கெட்டை வெட்டி கொண்டு கிளிநொச்சிக்கு திரும்பவும் போ என்று சொல்லி அவர்கள் அவ்வாறு டிக்கெட்டை வெட்டி கிளிநொச்சிக்கு அனுப்பியதாகவும், ஒரு ஏழை ஏழை மகன் குறைபடுகின்றார், கண்ணீர் விடுகின்றார். தளம் ஒன்றுக்கு வந்து தன்னுடைய கருத்துக்களை கூறுகின்ற அந்த ஏழை மகன் தனக்கு நடந்த கொடூர சம்பவங்களை இங்கே கூறுகின்றார். உண்மையில் இவ்வாறு பல சம்பவங்கள் அந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக நடைபெறுகின்றன. யாராவது கேள்வி கேட்க முடியாது. கேள்வி கேட்க போனால் அந்த நோயாளிக்கு பாரதூரமான பிரச்சனைகள் வருகின்றது அல்லது டிக்கெட்டை வெட்டி விடுகின்றார்கள். இதுதான் அந்த மருத்துவமனையில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கேள்வி யாரும் கேட்க முடியாது. இதுதான் இந்த மருத்துவமனையில் நடைமுறை. நீங்களே பாருங்கள், இந்த ஏழை நோயாளியை கொண்டு வந்து மருத்துவமனையில் விட்டு அந்த ஏழை நோயாளியுடன் நின்ற இன்னொரு அவருடைய உறவினர் கூறுகின்ற கருத்துக்களை நீங்களே பாருங்கள்.
ஆஸ்பத்திரியில இருந்து அஹ், யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி கொண்டு போகணும். அப்ப யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி கொண்டு போனா அங்க வந்து அந்த கவனிப்பாரே இல்லையா. அப்ப கிளிநொச்சி ஆஸ்பத்திரியில இந்த கால் எலும்புல ஒரு ஒரு எலும்பு சின்ன எலும்பு முறிஞ்சு வச்சுட்டு கம்பி வச்சுட்டு இந்த தசை வெட்டி இந்த தோ வைக்கணும் கிளிநொச்சி ஆஸ்பத்திரி இருந்து யாழ்ப்பாணம் அனுப்பினார்.
ம்.
அந்த இதுல வழியா பார்த்தவங்க அந்த யாழ்ப்பாணம் அங்க கவனிப்பாரே இல்லை.
ம்.
அப்ப வழியில வந்து அவர் அந்த கா- அந்த நான் அந்த காட்டுல பார்த்தேன், காலமும் மத்தியானம் இரவு கண்டு மூன்று ஊசி இருக்குது. ஆனா அவங்க ஒரு ஊசி தான் போடுறாங்க.
ம்.
அதுல எழுதி இருக்கு வந்து மூன்று ஊசி, ஆனா ஒ- ஒரு ஊசி தான் போடணும்.
ஓ.
ரெண்டு ஊசி எங்க போகுதுன்னு எழுதி இல்லை. இரவுல என்ன செய்யறாங்க, வழியில கத்தேக்க ஊசியை போடாமல் சித்திர குச்சியை கொண்டு கொடுத்து விடுறாங்க. சித்திர குச்சியை கொண்டு கொடுத்தா அவர் சேர்ந்து பத்து பதினொரு பன்னெண்டு மணி ஆகும் மத்திய- மத்தியானம் ஒழும்ப.
அடப்பாவி.
அப்ப இதை பத்தி நான் அவங்களோட கதைக்க போவேன். நான் என்ன, இப்ப இதை பத்தி டாக்டர் அவங்களோட கதைக்க போவேன். இப்ப அவங்க என்ன விட்டாங்க, டிக்கெட்டை வெட்டி விட்டாங்க, கிளிநொச்சி போ, இங்க செய்யலாம், கிளிநொச்சி போன கிளிநொச்சிக்கு அனுப்பிட்டாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க. நான் கிளிநொச்சிக்கு வந்து இந்த கிளிநொச்சி கூட்டி வந்து கிளிநொச்சியில வந்து கிளிநொச்சியிலேயே அப்ப டாக்டர் சொல்லி நீங்க அவசரப்படுறீங்களா?
அட கடவுளே.
அவர் இப்படி வழியில கத்துறாரு, ஒண்ணும் செய்யறாங்க இல்ல அப்படின்னு சொல்லிக்க. அப்ப நான் சொன்னேன், நீங்க பேச அவைகிட்ட நான் பேசி சிவரோட்ட வந்து காய்ச்சிட்டு அப்ப நான் சொன்னேன், நீங்க உங்க டிக்கெட்டை ஓட்டிங்க, நான் பிரைவேட்டு கொண்டு வரேன். சிவரோன் தான் பார்த்து கொண்டு இருந்தேன். எங்களுக்கு சரியான கஷ்டம் தான். கடனைப்பட்டு வீட்டுல அம்மாட்ட அவையிட்ட கஷ்டம்.
சிவருவன் என்று சொல்றது வந்து ஒரு புதுக்குடிப்பாள அவர்
சிவரோன்
அந்த டாக்டர். ஆ சரி, அவரோட டிஎம்ஓ இருக்கிற அதான் கேட்டேன் நான். சொல்லுங்க.
இல்ல, அவர் இப்ப டாக்டர் தான். இவங்க வேலையை சத்தியமூர்த்தி தானே அவர் இதுல ஆயுதங்களை வச்சு கிளச்சி விட்டது. நாங்க பேச்சு வருவோம் தான் வைத்தியம் பார்த்து கொண்டிருக்கோம் பிரைவேட்டா. நாங்க கடன்களை பட்டு எவ்வளோ கஷ்டத்தை பட்டு கால தொழிலை கலட்டி வச்சு அதை வச்சு தான் இப்ப மருந்து சொல்றோம்.
அப்ப இத கொடுமையில கேளுங்க, ஜனங்களை எல்லாம் கேளுங்க.
அப்ப
அவ இலங்கையிலையும் கணவர் கேட்டோன்றிருப்பீர்கள், இங்கேயும் கேட்டோன்றிருக்கிறீர்கள். இப்படியான ஒரு அட்டுழியமா நடக்கிற ஒரு இதுகளுக்கெல்லாம் காரணமார் இந்த சத்தியமூர்த்தி என்ற இப்படியான ஒரு மனிதத்தை ஆட்சிக்குள்ள தான் இன்றைக்கு இவ்வளவு காலமா இந்த இறப்புகள் எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாத்தையும் கவனிங்க, ஒருவர் சொல்றதை முறைப்பாடெல்லாம் கேளுங்க. ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில என்னென்ன நடக்குது, அங்க என்னென்ன செய்யணும். உண்மையில இதுக்கெல்லாம் வந்து டாக்டர் ஆக்கள் ஒரு தலைமை தாங்கி இதுகளை எல்லாம் புதிய நிர்வாகங்கள் எல்லாம் அமைச்சு ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள கொண்டு இல்லை என்று சொன்னா ஒரு இனியா இனி இல்லை என்ற மோசமான நிலைமையெல்லாம் மக்கள் சந்திக்க வேண்டி வரும். அது ஒரு பரிதாப நிலை. என்ன கணவருக்கு படுக்க இடம் இல்லாம இவ்வளவு அந்தரிக்குது, இவ்வளவு செய்திகள் இப்படியான பாருங்க, இவ்வளவு ஒரு வேணுமன்றவே இல்லையா. ஒரு எலும்பு முறிவுக்கு விட்டுறவனுக்கு நித்திரையா குளிசையா கொடுத்து போட்டா அடுத்த நாள் ஒழுப்பா விடுறான்னா இவ்வளவு ஒரு கூடாத வேலை, ஒரு பெரிய வேலை செய்த சரி செயலா இது. இது ஒரு தமிழ் மக்கள்கிட்ட ஒரு Hospital இது.
அப்ப அங்க அப்ப நர்ஸோட கதைச்ச இந்த இப்படி சொன்னா, அப்ப நர்ஸ் மேல என்ன என்ன பொறுத்தவரை அவை தான் அந்த புரோக்கர் ஆயிருக்கு நம்மளோடக்கு. நீங்கள் இப்ப பொலிசியை கொண்டு போனீங்க, அவை வடிவ பாப்பினம் இந்த இடங்களை அட்ரஸ் எல்லாம் அங்க போகும்போது அவ நாங்கள் விரும்பின இடத்துக்கும் போக விடாமல் நாங்கள் அட்ஜஸ்ட்
அப்படி
அப்ப உங்கள்ட்ட ஒரு கேள்வி, அப்ப முடிஞ்சால் பதில் சொல்ல முடியும், முடிஞ்சால் முடியும் சொல்லுங்க. ஏன்னா இப்ப இப்ப நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்றேன். ஓகே, பத்து நாளுக்கு நடந்திருக்குது. இன்னைக்கு ஒரு அரசாங்கம் வந்திருக்குது. அந்த அரசாங்கத்துல மூன்று எம்பி மேல தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க பாராளுமன்ற உறுப்பினர்களாக அரசு சார்பில் அரச நிர்வாகத்துக்கு. உங்களால வந்து ஏன் இதை வந்து ஆளுநருக்கும் இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஏன் நீங்க கடத்த விரும்புறீங்களே? இதை கேள்வி விளங்குதாங்க?
நல்ல கேள்வி. இந்த நாளைக்கு ஏதாவது வந்து அவங்களுக்கு பத்தி நாங்கள் தகவலை கொடுத்துட்டு இப்போ வந்து வைத்தியருக்கோ வைத்தியர் அர்ஜுன் அண்ணா தம்பிக்கோ இப்ப தகவலை கொடுத்துட்டு இப்படி எங்களை பேர் அங்க போயிருந்தா நாளைக்கு அவங்க பின்னால ஒரு குழுக்களே வச்சுருந்தாங்க. அவங்க வந்து ஏதாவது செய்துட்டு அப்படி நடந்திருக்கு, அப்படி கூட செய்துட்டு போகலாம். இப்ப ஒரு டாக்டருக்கு அவ்வளவு செய்தவங்க இந்த எங்களுக்கு செய்யற பெரிய வேலை இல்லை, நாங்க சாதாரண வேலையா.
நிச்சயமா.
இல்ல
நன்றி அப்ப.
ஒரு விஷயம் விளங்கிக் கொள்ளணும்.
நன்றி.
நீங்கள் எல்லாரும் எப்படி இப்படியே அர்ச்சனாவோட கதையில கொண்டு போட்டுட்டு போட்டுட்டு எல்லாருமே வெளியே போனால் அர்ச்சனாவுக்காக நீங்க அர்ச்சனா உங்களோட கதையை கேட்டு போட்டு நிக்கிறது. அங்க போய் கோடு கோர்ட் வரைக்கும் போன பிறகு நீங்கள் எல்லாரும் பின்வாங்கினீங்க. கடைசியில மாட்டு போனது அர்ச்சனா.
கூட இல்லைன்னா ஆனா அவர்
இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல கடைசி வரைக்கும் இந்த விஷயத்துல கடைசி வரைக்கும் அர்ச்சனாவோட நின்று
உங்களே இல்ல, உங்களை மாதிரி ஆட்கள் அப்படி செய்தால் இன்னைக்கு அவருக்கு பதினெட்டு வழக்கு கூட இருக்குது.
அரசியல் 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 தம்பி இல்ல
நாங்க ஒரு தகவலை கொடு வந்து நடந்தா நாளைக்கு வீட்டில் ஏதாவது இரவுல இருக்கு, ஏதாவது கஞ்சா கொண்டு வச்சுட்டு கஞ்சா
ஆ ஆ, சரி சரி, நீங்க சொல்ற கதை சரி. அப்படித்தான் இப்ப ஒரு தடவை மாற்றுறது.
விளங்குது விளங்கு எங்களுக்கு எங்களுக்கு உங்களோட கஷ்டம் விளங்குது.
இல்ல இந்த இந்த கேள்விக்கு இந்த உண்மையில இந்த சகோதரன் இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணம் இந்திய அரசாங்கம், இந்திய பாராளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுங்கட்சி உறுப்பினர்கள் இதை வந்து கவனத்தில் எடுக்கணும், எடுப்பினமான்றது கேள்வி. காலம் முடிவு செய்யட்டும். உண்மையிலும் உங்களோட தம்பி உங்களோட பதிவுக்கு நன்றி அப்ப உங்களோட தகவலுக்கு நன்றி. நீங்க இதை துணிஞ்சு வச்சு இந்த தகவலை சொன்னதுக்கு நாங்க உங்களை பாராட்டுறோம். உண்மையில மிக்க மகிழ்ச்சி.